மெதுவாக சூரிய ஒளி சமையலறையின் ஜன்னல் வழியாக வந்து விழுகிறது. மேசையின் மேல் ஒரு வண்ணமயமான பழக்கூடை நிறைந்து கிடக்கிறது. ஆப்பிள் சிவப்பாக ஜொலிக்கிறது. வாழை மஞ்சளாக சிரிக்கிறது. மாங்கனி இனிமையான மணம் வீசுகிறது. ஆரஞ்சு ஆர்வமுடன் கண்ணை சிமிட்டுகிறது. திராட்சை முத்தாக ஒளிர்கிறது. பக்கத்திலே ஒரு சிறிய பறவை ஜன்னல் பக்கமாக வந்து,
இன்றைக்கு யார் அழகாக பிரகாசிக்கப் போகிறார்கள்?
ஆப்பிள் பெருமையுடன் சொன்னது,
நான் தான் எல்லோருக்கும் பிடித்த பழம். என்னை சாப்பிட்டால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும்.
வாழை சிரித்துக்கொண்டே சொன்னது, அது சரி, ஆனா என்ன சாப்பிட எளிது. சின்ன பிள்ளைகள் கூட எளிதாக தோல் சீவி சாப்பிடுவாங்க. மாம்பழம் சூரிய ஒளியில் மின்னிக்கொண்டே சொன்னது,
நான் ராஜபழம், எல்லோரும் வாவ் மாம்பழம் வந்தாச்சு என்று மகிழ்வார்கள்.
ஒரேஞ்ச் துள்ளிக் கொண்டு வந்து சொன்னது, என்னை விட்டு பேச முடியாது, நான் சுவையோடு சுறுசுறுப்பையும் தருவேன். திராட்சை மெதுவாக சொன்னது, நான் சின்னவன்தான், ஆனா எனக்குள்ள சுவை நிறைய. அப்படி எல்லா பழங்களும் தங்கள் பெருமையை பற்றி பேசிக்கொண்டே இருந்தன. ஆனால் சிறிது நேரத்தில் அது சின்ன சண்டையானது. யார் சிறந்தவர் என்று வாதம் தொடங்கியது. ஆப்பிள், மாம்பழம், வாழை, ஆரஞ்சு, திராட்சை எல்லோரும் ஒரே நேரத்தில் கத்தினார்கள். அந்த நேரம் கதவின் அருகில் ஒரு சிறிய குழந்தை வந்து அந்த பழக்கூடையை பார்த்து புன்னகையுடன் சொன்னது,
எவ்வளவு அழகாக இருக்கீங்க! எல்லோரையும் சேர்த்து சாறு செய்தால் எவ்வளவு ருசியாக இருக்கும்.
அக்குழந்தை பழங்களை ஒன்றன் பின் ஒன்றாக எடுத்து மிக்சியில் போட்டது. எல்லா பழங்களும் சேர்ந்து ஒரு வண்ணமயமான சாறு ஆனது. அந்த சாறு ரொம்ப சுவையாக இருந்தது. அச்சாறை சுவைத்த குழந்தை சொன்னது,
வாவ், எல்லா பழங்களும் சேர்ந்ததால் தான் இவ்வளவு இனிமை.
அதை கேட்ட பழங்கள் பெருமையுடன் ஒருவரை ஒருவர் பார்த்தன. அப்போது அவர்கள் அனைவரும், நாம் ஒன்றிணைந்தால் தான் இனிமையும் வலிமையும் உருவாகும் என்று சேர்ந்து கூறின.
நாம் ஒன்றிணைந்தால் தான் இனிமையும் வலிமையும் உருவாகும்.
அன்றிலிருந்து அவை ஒருபோதும் சண்டை போடவில்லை. அவர்கள் ஒன்றாக இருந்து பிள்ளைகளுக்கு ஆரோக்கியம் தரும் இனிமையான பழச்சாறாக மாறின. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன விளங்குதுன்னா குட்டீஸ், ஒற்றுமைதான் உண்மையான இனிமையும் வலிமையும்.